ஹாய் மக்களே, எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இவன் விட்டுட்டு போனால் இங்கே பாருங்க, விட்டுட்டு போனால் பூனை கீனை பிடிச்சிரும். உள்ளே தூக்கி வச்சுட்டு போகலாம். பார்த்தாவே வாய் ஆ ஆன்னு திறந்து கத்துது. கொடுத்தாச்சு, இதுக்கு எல்லாமே கொடுத்துட்டேன். நேற்று எதுவும் சரியாக கொடுக்கல. இன்றைக்கி இந்த சிரஞ்சில் கொண்டு வந்து சத்து மாவு கலக்கி கொடுத்து நல்லா குடிச்சிருச்சு. பரவாயில்ல, சுறுசுறுப்பாக தான் இருக்குது. சரி, இருக்க வரைக்கும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். இப்போ தூக்கி உள்ளே வச்சிடலாம். அப்படியே இதோடய தூக்கி வச்சிருவோமா? நாளைக்கு இதெல்லாம் மாற்ற சொல்லியிருக்காது. டஸ்ட்டு அதிகமாக இருந்தால் அதுவே கிருமி அட்டாக் ஆயிருமாம்மா. நாளைக்கு இதை மாற்ற சொன்னான் தம்பி, மாற்றிடலாம். உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க எல்லோரும் போயிட்டாங்க. உள்ளன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், வெளியே சூடாக விறுவிறுப்பாக இருக்குது பனி.
ம்.
அதனால் உள்ளன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்ல. இங்கே போட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். காலையில் வந்து எடுத்துக்கலாம்.
லைட் ஆஃப் பண்ணால் மூட வேண்டியது இல்லைல்லங்க்கா, அப்படியே வச்சுக்கலாமல்ல?
இல்லை இல்லை, ஆஹா, அப்படியே வச்சுக்கலாம். ம்,
இங்கே பாருங்க.
அப்படியே வச்சிடலாம். எல்லோரும் போயிட்டாங்க. இனி எல்லாம் நானும் சாத்திட்டு போக போகிறேன்.
ம்.
கதவெல்லாம் சாத்திட்டு சரி எப்படி வெளியே விட்டு போகிறதுன்ட்டு எடுத்துட்டேன். கம்முன்னு படுத்துக்கும், மூடி வச்சுட்டு போகலாம். காலையில் வந்துக்கலாம். ஐயோ, தேடுது அவங்க அம்மாவை.